Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனலில்
முருங்கைக்காயோட கடலைப்பருப்பு சேர்த்து ஒரு அட்டகாசமான குருமா குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சுட சுட சாதம், இட்லி, தோசைக்கெலாம் அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது வரைக்கும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணலன்னா ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகுழுந்து, அது பொரிய ஆரம்பித்ததும் அரை டீஸ்பூன் சீரகம், 2 மிளகாய் வத்தல், இது கூடவே இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கடலைப்பருப்பு சேர்த்து பண்ணிங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் இந்த குருமா வந்து நிறைய பண்ணுறீங்க அப்படின்னா கடலைப்பருப்பை ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுட்டு தண்ணி வடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் சும்மா கொஞ்சமாக பண்ணுறேன்றதுனால அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு 15 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கி அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொன்னிறமாக வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இதில் அரைச்சி சேர்க்குறதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் 10 தேங்காய் பீசஸ் சின்ன சின்ன பீசஸாக சேர்த்துருக்கேன். சட்னிக்கெலாம் சேர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி பீசஸாக சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு இந்த ஸ்பூனில் எடுத்திருக்கேன், குட்டி ஸ்பூனில். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய முருங்கைக்காய் அதை வந்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூட குழம்பு மசால் தூள், குழம்பு பொடின்னு சொல்லுவோம்ல, அது வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஸ்பூனில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் இந்த முருங்கைக்காயை எண்ணெயிலே சேர்த்து மசாலாவோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி போட்டு இந்த முருங்கைக்காயை நல்லா வேக விட்டுறலாம்.
பாருங்கள், முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுறலாம். இது லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போதே இதில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இதில் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன் இல்லையா, அதுவே இந்த குருமா குழம்புக்கு தனி ஒரு டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு ஒருவேளை கடலைப்பருப்பு சேர்த்தா ஒத்துக்காது, சாப்பிட மாட்டீங்க, பிடிக்காது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் சேர்த்து பண்ணுனா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளோட குருமா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசனை அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.